எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
நாங்கள் எங்களுடைய கூட்டத்தில் எடுத்த தீர்மானம், இலங்கை தமிழரசு கட்சி ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த அணியினர் அனைவரையும் வருமாறு அழைப்பதென்றும், இலங்கை தமிழரசு கட்சியுடைய பேரிலேயும் இலங்கை தமிழரசு கட்சியுடைய சின்னத்திலேயும் போட்டியிடுவதற்கு எங்களோடு சேர்ந்து போட்டியிட வருமாறு அழைப்பதென்றும் தீர்மானித்திருந்தோம். அதே கூட்டத்திலே அப்படி அவர்கள் வராவிட்டால் நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியினராகிய நாங்கள் தனித்து போட்டியிடுவோம் என்ற தீர்மானமும் ஏற்கனவே எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நியமன பத்திரம் தாக்கல் செய்வதற்கு இன்னும் சில நாட்கள் மட்டும் இருக்கிற காரணத்தினாலே அவர்களும் துரிதமாக தங்களுடைய முடிவுகளை எங்களுக்கு தெரியப்படுத்துகிறதன் காரணமாக வெகு விரைவிலே நாங்கள் அன்றைக்கு நியமித்த நியமனக்குழு கூடி அவர்கள் இணங்கி வரவில்லை என்றால் அதை கருத்தில் எடுத்து தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர்களை நாங்கள் தீர்மானிப்போம். ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து பின்னர் தேர்தலிலே தோற்றவர்களுக்கு இனிமேல் அப்படியான சந்தர்ப்பம் கொடுக்கக்கூடாது மிகவும் ஆணித்தரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இளையவர்கள், யுவதிகள், ஆற்றல் உள்ளவர்கள் போன்றவர்களை முதன்மைப்படுத்த வேண்டும் என்றும் நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். நாட்டிலே வாக்காளர்கள் மத்தியிலே பாரியது எதிர்பார்ப்பு இருக்கிறது, ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று. இந்த தமிழ் தேசியம் என்று சொல்லி 83 அமைப்புகளும் 7 அரசியல் கட்சிகளும் சேர்ந்ததாக சொல்லித்தான் ஒரு தமிழ் பொது வேட்பாளர் என்ற அடையாளத்தோடு ஒருவர் நிறுத்தப்பட்டிருந்தார். ஒரே ஒரு கட்சி, இலங்கை தமிழரசு கட்சி மட்டும்தான் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு தெரிவித்த தமிழ் கட்சி. வேறு 4 5 கட்சிகள் ரணில் விக்ரமசிங்கக்கு ஆதரவாக செயற்பட்டார். நாங்கள் ஒரு கட்சியாக யாருக்கு ஆதரவளித்தோமோ அவர்தான் வடக்கிலேயும் கிழக்கிலேயும் சகல தேர்தல் மாவட்டங்களிலேயும் வென்றவர். மக்கள் எங்களுடைய ஆலோசனைக்கு அமைவாகத்தான் வாக்களித்திருக்கிறார். மக்களுடைய நம்பிக்கை இலங்கை தமிழரசு கட்சி மீது மட்டும்தான் இருக்கிறது, ஒருவர் மீதும் இல்லை. அதே நம்பிக்கை தொடர்ந்து இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். மற்றவர்கள் பிரிந்து போனால் அதில் பிரச்சனை இல்லை. விசேடமாக ஊழலுக்கு எதிராக ஒரு மாற்றத்துக்கு ஆதரவாக நாட்டிலே ஒரு கோரிக்கை எழுந்து மேலெழுகிற வேளையிலே இலங்கை தமிழரசு கட்சி மீதுதான் மக்களுக்கு கூடுதலான நம்பிக்கை இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆகையினாலே எண்ணிக்கை, கட்சிகளுடைய எண்ணிக்கையை வைத்துக்கொண்டு நாங்கள் ஒருவரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு உறுப்பினர் அரசியல் கட்சிகள் கூட இருக்கின்றன. அது அரசியல் கட்சிகளோட எண்ணிக்கை, அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனால் மக்களுடைய நம்பிக்கை யாருக்கு இருக்கிறது என்பதுதான் பிரதானமான கேள்வி. இந்த தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சி மீது மட்டும்தான் மக்களுடைய நம்பிக்கை இருப்பது என்பது தெளிவாகும்.